முடி ஓசி பஸ்ஸில் நடத்துனராக வேலை செய்து வருகிறார். அதே பஸ்ஸில் மல்லிகாவும் மீன் வியாபாரத்துக்காக தன்னுடைய கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வருகிறார். இருவரும் பேசிக்கொள்ளாத இருவருக்கும் காதல். மல்லிகாவுக்கு ஓசி டிக்கெட் கொடுப்பது, மல்லிகாவுக்கு இருக்கை பிடித்து கொடுப்பது என்ற வேலை தொடர்ந்து நடக்கிறது. இவர்களுடைய காதல் காலை மாலை பஸ்ஸில் மட்டுமே. இவர்களுடைய காதல் ஒரு வருடமாக இப்படியே போய்க் கொண்டு இருக்கிறது. இரண்டு நாட்களாக மல்லிகா பஸ்ஸில் பயணிக்கவில்லை. முடிக்கு ஒரே வருத்தம். முடி மல்லிகாவின் வீட்டுக்கே சென்று விட்டார். அங்கே மல்லிகாவுக்கு திருமணம் செய்ய தாய் மாமனுடன் பேசிக்கொண்டிருக்கிறார் அவருடைய தந்தை. முடி மல்லிகாவின் தந்தையிடம் தன்னுடைய காதலை பற்றி சொல்கிறார். அரசாங்க வேலைதான், இருந்தாலும் நீ ஓசி கண்டக்டர் தானே, உனக்கு என்ன வருமானம் வந்துவிடப் போகிறது? எங்கள் அக்கா பையன் தேங்காய் உரிக்கிறதுக்கு போகிறான், தினமும் கை நிறையா ஆயிரம் ரூபா சம்பளம் கொண்டு வர்றான், அது உன்னால் எப்படிப்பா முடியும்? மனமுடைந்து போகிறான் முடி. முடி எவ்வளவு சொல்லியும் அவருடைய தந்தை கேட்கவில்லை. முடி, ஓசி கண்டக்டருக்கு எப்பப்பா கல்யாணம் நடந்திருக்கு? போனஸ் வாங்குறது கூட நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வாங்குறீங்க. எங்கள் அக்கா பையன் பாரு, சம்பளமும் இல்லாமல் போனஸ் கை நிறைய வாங்குறான், வரும்போது ரெண்டு தேங்காயும் கொண்டுட்டு வரான். நீ வெறும் கிழிஞ்ச டிக்கெட்டை தான் கொண்டு வர முடியும். மல்லிகாவின் தந்தை இறுதி வரை ஒத்துக்கொள்ளவில்லை. மனமுடைந்த முடி மல்லிகாவையும் அவர் வீட்டையும் விட்டு வேறு வழியில்லாமல் வருகிறார். மல்லிகாவுக்கு அவன் மாமன் மகனையே திருமணம் செய்து வைக்கிறார் அவருடைய தந்தை. கதை சொல்ல ஆசை உங்கள் RAJA க.